வாங்க ஹிந்தி பழகலாம். தூ, நீ. தூ அப்படின்னா நீன்னு அர்த்தம். இப்போ நம்மளை விட சின்னவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, சின்ன வயசுல அவங்கள நம்ம ஹிந்தியில் தூன்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். தும். தும்னாலும் நீ. தும்னாலும் நீன்னு தான் அர்த்தம் ஹிந்தியில். தும் நம்ம எங்கே உபயோகப்படுத்துகிறோம்? தும்னா நம்ம ஈக்குவலாக இருக்கிற பர்சன், நம்ம ஈக்குவல் ஏஜுக்குள்ள இருக்கிற இல்லைங்களா, அவங்கள தான் நம்ம தும் சொல்லுவோம். ரைட், அடுத்தது பார்க்கலாமா? ஆப். ஆப்னா ஹிந்தியில் நீங்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம நீங்கள் எப்படின்னு சொல்லுவோம்னா, நம்மளோட பெரிய ஏஜில் இருக்கிறவங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்ம ஆப் சொல்லுவோம் ஹிந்தியில். ரைட், அடுத்தது பார்க்கலாமா? ஹம். ஹம்னா நாங்கள். நம்ம நிறையா பேர் இருந்தோம்னா ஹம் சொல்லுவோம் ஹிந்தியில். ஹம்னா நாங்கள் அர்த்தம் ஹிந்தியில். சரிங்களா? ஓகே, புரிஞ்சுதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you.